வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரான் இஸ்ரேல் சண்டை, எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். ஈரான் மீதான தாக்குதலால் இலங்கையர்களின் வாழ்க்கை செலவில் ஏற்படவுள்ள பாரிய நெருக்கடி. லெபனானில் உள்ள இலங்கையர்களுக்கு தூதரகம் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. இலங்கையில் முடங்கப் போகும் ரயில் சேவை, தீவிர பேச்சுவார்த்தையில் அரசாங்கம். இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படவுள்ள பேரழிவு, ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. ரகசிய டீலுடன் ஜனாதிபதி அனுரவுக்கு நேரடி தொடர்பு, கொழும்பு மாநகர சபை தொடர்பில் வெடித்த சர்ச்சை. பாதாள அறையில் தஞ்சமடைந்த கமெனே, இஸ்ரேல் ராணுவம் தகவல்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அஞ்சி இலங்கை மக்கள் எரிபொருளினை பெற்று சேமித்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு எரிபொருள் நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப மக்கள் நீண்ட வரிசையில் குவிந்துள்ளனர். இதே நேரம் யாழ் மாவட்டத்தின் அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் நேற்றைய தினம் திங்கட்கிழமை மாலை முதல் நள்ளிரவு வரையில் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. இதேவேளை எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை. ஆனாலும் திடீரென மக்கள் எரிபொருள் நிலையங்களில் நீண்ட வரிசையில் ஒன்று கூடி எரிபொருளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் எரிபொருள் இருப்பில் இருக்கின்றது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வழமை போன்று எரிபொருள் விநியோகத்தை மேற்கொண்டு வருகின்றனர் என அவர் மேலும் தெரிவித்தார்.
உலகளாவிய எரிபொருள் விலை உயர்வு இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கங்கள் ஏற்படுத்தும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள மோதல் நிலைமை இலங்கையின் பொருளாதாரத்தில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், முக்கிய எண்ணெய் பாதையான மத்திய கிழக்கில் ஏற்படும் மோதல், அதிக காப்பீட்டு பிரீமியங்கள் போன்ற காரணங்களால் விலை உயர்வை தூண்டும். இறக்குமதியாளர்களாக இலங்கை இயற்கையாகவே உள்ளூர் விலைகளை அதற்கேற்ப சரி செய்ய வேண்டியிருக்கும். எண்ணெய் விலை உயர்ந்தவுடன் அது மற்ற பொருட்களின் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். இது விகிதாசாரத்திற்கு மாறாக நடக்கும். விலைகள் குறையும் போது அதை செய்வதில்லை. சமீபத்தில் விலைகள் குறைந்தன. எனினும் இலங்கையில் வர்த்தகர்கள் தங்கள் பொருட்களின் விலையை அதற்கேற்ப குறைக்கவில்லை. எரிபொருள் விலைகள் உயரும் போது அது நேர்மாறாக இடம்பெறுகின்றது. மத்திய வங்கி அடுத்த 2 காலாண்டுகளுக்குள் பணவீக்கத்தை 5% இருக்க திட்டமிட்டிருந்தாலும் மோதலின் விளைவாக எரிபொருள் விலை உயர்வு ஏற்பட்டால் அது மாற்றமடையும். எனவே இது வாழ்க்கை செலவில் ஒட்டுமொத்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
லெபனானில் உள்ள இலங்கையர்கள் விழிப்புடன் இருக்கவும் எச்சரிக்கையாக இருக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர் போன்ற சூழ்நிலை காரணமாக குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி லெபனானில் உள்ள இலங்கையர்கள் நெரிசலான இடங்களுக்கு செல்வது, இரவில் வெளியே செல்வது, விழாக்களில் பங்கேற்பது மற்றும் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு லெபனானின் இலங்கை தூதரகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அத்துடன் இலங்கையர்கள் வெளியில் செல்லும் போது தங்களின் லெபனான் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு நகலை தம்முடன் வைத்திருக்குமாறு தூதரகம் வலியுறுத்தியுள்ளது.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் 48 மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட ரயில் ஓட்டுநர்கள் தீர்மானித்துள்ளனர். ரயில் ஓட்டுநர்களின் தொழில்முறை உரிமைகள் மற்றும் பணி நிலைமைகள் தொடர்பான பல பிரச்சினைகள் காரணமாக இந்த வேலை நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ரயில் ஓட்டுநர்கள் பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்றவற்றை சமாளிப்பதற்கு சம்பள உயர்வை கோருகின்றனர். இந்நிலையில் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அரசாங்கம் ரயில் நிலைய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை உடன்பாடொன்று எட்டப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் எச்சரித்துள்ளார். ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் 59வது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் கருத்து தெரிவித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார்.
High-stake poker game with the global economy as the bank.
But the shockwaves of a trade war will hit least developed countries with the force of a tsunami. Caribbean countries and small island developing states are among those that will suffer most. The impact on countries with large export sectors, including Bangladesh, Cambodia, Sri Lanka, and Vietnam, could be devastating. Higher tariffs could put healthcare, education, and a nutritious diet out of reach for many. Higher tariffs could also roll back gains on gender equality, as they have a disproportionate impact on women working in low-paid manufacturing jobs. Many least developed countries have no social safety net, leaving people utterly unprotected.
அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும். இது இலங்கை, கரீபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கொழும்பு மாநகர சபையில் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் 52 வாக்குகளையே பெற்றுக்கொள்ள முடியும் என்றிருந்த நிலையில் எதிர்க்கட்சியுடன் இணங்கியிருந்த சில தரப்பினருடன் இறுதி நேரத்தில் ஜனாதிபதி ஊடாக ரகசிய பேச்சுக்களை நடத்தி ரகசிய வாக்கெடுப்பினூடாக தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு முன்னால் நேற்று திங்கட்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பிலேயே முஜிபுர் ரஹ்மான் இதனை கூறினார்.
අපි දන්නවා මේ පළාත් පාලන ආඥා පනත හා මාර්ග උපදේශක අනුව විශේෂයෙන්ම නගරාධිපතිවරයා සභාපතිවරයා තෝරා ගැනීමේදී ඒ සඳහා රහස් ඡන්දයක්ද විවෘත ඡන්දයක්ද කියන එක විශේෂයෙන්ම ඒ මාර්ග උපදේශයකේ පැහැදිලිව කියලා තියෙනවා ඒකට විවෘත ඡන්දයකට යන්න ඕනේ කියන එක. එහෙම තිබිද්දී පළාත් පාලන කොමසාරිස්වරිය මෙතනට එනකොටම තීන්දුව කරගෙන ආවේ එයා රහස් ඡන්දයකට යනවයි කියන එක. එයා රහස් ඡන්දයකට යනවයි කියලා මෙතන ඉඳන් මෙතන ඒ කියන්නේ එතුමිය මෙතනට එනකොට තීන්දුව කරලා ආවේ. එතකොට ඇවිල්ලා එයා ප්‍රකාශ කරනවා පළවෙනිම ඉස්සෙල්ලාම එයා කියන්නේ සභාවෙන් අහලා තමයි මේ වැඩේ කරන්න කියලා කියනවා.
உள்ளூராட்சி சபைகள் கட்டளைகள் சட்டம் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு அமைய சபையின் தலைவரை தெரிவு செய்யும் போது அதற்காக ரகசிய வாக்கெடுப்பை நடத்துவதா பகிரங்க வாக்கெடுப்பை நடத்துவதா என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது பகிரங்க வாக்கெடுப்பிற்கு செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கையில் உள்ளூராட்சி ஆணையாளர் கொழும்பு மாநகர சபைக்கு வரும்போதே ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதாகவே தீர்மானித்தே வந்துள்ளார். அவர் சபையில் கேட்டே இந்த தீர்மானத்தை எடுப்பதாகவும் கூறியுள்ளார். JVP-யினர் பாராளுமன்றத்தில் எப்போதும் பகிரங்க வாக்கெடுப்புக்காகவே முன்னின்றுள்ளனர். ரகசிய வாக்கெடுப்புக்கு அவர்கள் முன்னின்றது இல்லை.
இந்நிலையில் அவர்களின் டீல் அரசியலை முழு உலகுக்கும் காட்டியுள்ளனர். புதிய அரசியல் கலாச்சாரத்திற்காக மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருந்த நிலையில் அதனை மீறியுள்ளனர். பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்லாது ரகசிய வாக்கெடுப்புக்கு சென்றுள்ளனர். இதில் வெற்றி பெற முடியாது, எப்படியாவது டீல் போட்டு சலுகைகளை வழங்கி வாக்குகளை பெற்றுக்கொள்ளவே முயன்றுள்ளனர். அவர்களால் பகிரங்க வாக்கெடுப்பில் 52 வாக்குகளையே பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி மாளிகையில் நடந்த சந்திப்பின் போது 55 வாக்குகளே இருந்தன. இதனால் அவர்களால் தோல்வி உறுதி என்பதால் சுயேட்சை குழு உள்ளிட்ட சில தரப்பினருடன் ரகசிய இணக்கப்பாடுகளை ஏற்படுத்தி ரகசிய வாக்கெடுப்பை நடத்தி வெற்றி பெற்றுள்ளனர். ஏன் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்ல ஏன் ஆணையாளரூடாக இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும்? எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று எப்படி கொடுக்கல் வாங்கலை செய்தாவது வெற்றி பெறவே முயற்சித்துள்ளனர். எங்களுடைய கடிதத்தில் கையெழுத்திட்டவர்கள் ரகசிய வாக்கெடுப்பில் அரசாங்கத்திற்கு வாக்களிப்பாளர்களாக இருந்தால் ஏதோ டீல் இருக்க வேண்டும். அந்த டீல் என்ன என்று எதிர்வரும் நாட்களில் தெரிய வரும். ஒவ்வொரு சலுகைகளும் வழங்கப்படும் போது அதனை தெரிந்து கொள்ளலாம். அரசியல் கட்சிகள் எங்களுடன் இருந்தாலும் சில சுயேட்சை குழு உறுப்பினர்கள் தான் இவ்வாறு டீல் போட்டுள்ளனர். சபையில் நடந்து கொண்ட முறை தொடர்பில் அவதானம் செலுத்தி அவர்களை அடையாளம் கண்டுள்ளோம் என்றார்.
ජනාධිපතිතුමා මැච් ෆික්සිං කරලා තියෙනවා කියන එක පැහැදිලිනේ. හරිද? ඒක පැහැදිලිව දැන් පේනවා. ඒක ඔප්පු වුණානේ. ඒක රහස් ඡන්දයකට යාම තුල මොකද ජනාධිපතිතුමාට තිබුණේ ඡන්ද 52යි එලිපිට. එතකොට මැච් ෆික්සිං එකට ගිහිලා ජනාධිපතිතුමා ඉතුරු ඡන්ද ටික අරගෙන තියෙනවා.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் 50 மில்லி மீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி காமெனி குடும்பத்துடன் பாதாள அறையில் தஞ்சமடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 13ஆம் திகதி ஈரானின் பல்வேறு பகுதிகள் மீது இஸ்ரேல் விமானப்படை திடீர் தாக்குதலை நடத்தியது. இதில் ஈரானின் 4 அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டன. அந்த நாட்டின் 14 அணுசக்தி விஞ்ஞானிகள், 3 இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஈரான் அன்று நள்ளிரவே இஸ்ரேல் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தீவிரமடைந்து வருகிறது. நான்காவது நாளாக நேற்று போர் நீடித்தது. ஈரான் தலைநகர் டெஹ்ரான் மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரான் உளவுத்துறை தலைவர் முகமது கசேமி நேற்று கொல்லப்பட்டார். டெஹ்ரானில் உள்ள ஈரான் பாதுகாப்புத்துறை தலைமை அலுவலகம், வெளியுறவுத்துறை அலுவலகம் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இதில் இரு அலுவலகங்களும் தரைமட்டமாகின. ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி காமனை தலைநகர் டெஹ்ரானின் வடகிழக்கில் லவிசான் பகுதியில் உள்ள பாதாள அறையில் குடும்பத்துடன் தஞ்சமடைந்துள்ளார். இது குறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள தகவலில், கடந்த 13ஆம் தேதி ஈரான் மீது தாக்குதல் நடத்தினோம். அன்றைய தினமே அயத்துல்லா அலி காமனை மீதும் தாக்குதல் நடத்தியிருக்க முடியும். நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறோம். ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை அவர் முழுமையாக கைவிட வேண்டும். இல்லையெனில் அணு ஆயுத திட்டத்துக்கான கட்டமைப்புகளை இஸ்ரேல் முழுமையாக அழிக்கும். அயத்துல்லா அலி காமனை பாதாள அறையில் பதுங்கி இருந்தாலும் எங்களால் தாக்குதல் நடத்த முடியும். இவ்வாறு இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதே நேரம் இந்த போர் குறித்து சர்வதேச பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். கடந்த 1979ஆம் ஆண்டில் ஈரானில் புரட்சி ஏற்பட்டது. அப்போது மன்னராட்சி அகற்றப்பட்டது. இதன் பிறகு ஷியா பிரிவு மத தலைவர்களே ஈரானை ஆட்சி செய்து வருகின்றனர். அந்த நாட்டின் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் பெயரளவுக்கு மாத்திரம் ஜனாதிபதியாக பதவி வகிக்கிறார். தற்போதைய ஷியா மத தலைவர் அயத்துல்லா அலி காமெனியே ஈரானை திரைமறைவில் ஆட்சி செய்து வருகிறார். அவரை அகற்றிவிட்டு ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த இஸ்ரேல் வியூகம் வகுத்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை சேர்ந்த ஹமாஸ் அமைப்பினர், லெபனானை சேர்ந்த ஹெஸ்புல்லா அமைப்பினர், ஏமனை சேர்ந்த ஹவுதி குழுவினருக்கு ஈரான் ஆதரவு வழங்கி வருகிறது. ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த மூன்று அமைப்புகளும் வலுவிழந்துவிடும். எனவே ஈரானுக்கு எதிரான போரை இஸ்ரேல் ராணுவம் தீவிரப்படுத்தி வருகிறது என சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
தெஹ்ரானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் ஈரானிய டைக்வாண்டோ விளையாட்டின் முக்கிய 3 வீரர்கள் கொல்லப்பட்டமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களில் ஈரானிய டைக்வாண்டோவின் எதிர்கால நம்பிக்கை என கருதப்பட்ட இளம் நட்சத்திர வீரர் அமீர் அலி அமினியும் அடங்குவார் என கூறப்படுகின்றது. இந்த துயர சம்பவம் ஈரானிய விளையாட்டு சமூகத்தை, குறிப்பாக தற்காப்பு கலைகள் மற்றும் டைக்வாண்டோ விளையாட்டு துறையை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அமீர் அலி அமினி தேசிய மற்றும் சர்வதேச அளவில் ஈரானிய டைக்வாண்டோ விளையாட்டு துறையில் பெரும் சாதனைகளை படைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திறமையான மற்றும் அர்ப்பணிப்புள்ள இளம் வீரர். அவரது மரணம் ஈரானிய விளையாட்டு உலகிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது.
அமினியின் மரணத்திற்கான சரியான இடம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து டைக்வாண்டோ கூட்டமைப்பு எந்த விவரங்களையும் வெளியிடவில்லை. இருப்பினும் ஈரானிய ஊடக அறிக்கைகள் ஞாயிற்றுக்கிழமை இரவு டெஹ்ரானில் பல பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பல பொதுமக்களில் அமினியும் ஒருவர் என்று தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் வடகிழக்கு டெஹ்ரானில் உள்ள ஷஹித் சம்ரன் நொபோன்யாட் குடியிருப்பு வளாகத்தில் நேற்று கொல்லப்பட்ட 60 பேரில் 29 குழந்தைகள் அடங்குவர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.